மெய்யன்பு கொண்ட சான்றோர்குல மக்களே, வணக்கம். உலகத்தினுடைய மிகப்பெரிய ஆன்மீக உலகினுடைய தலைநகரம்தான் சாமிதோப்பு. சாமிதோப்பு அப்படிங்கிறதே சாமியினுடைய தோப்பு தான் இந்த உலகம். எனவேதான் இந்த உலகின் தலைநகரே சாமிதோப்பாகும். இந்த கலியுகத்தினுடைய கடைசி அவதாரமாக பிரபஞ்சத்தை உருவாக்கிய அந்த ஆதிமூல கடவுள் ஐயா வைகுண்டராக இம்மண்ணிலே தோன்றி அவதாரம் நடைபெற்ற இடம்தான் சாமிதோப்பு. சாமிதோப்பினுடைய புனிதத்தை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அவ்வளவு சிறப்பு அந்த சாமிதோப்பு என்று சொல்லக்கூடிய பதிக்கு உண்டு. ஐயா அவதாரம் எடுத்து எல்லாமாய் வந்து சாதாரண ஒரு மனு நிறம் காட்டி, அதாவது தெய்வமும் அவராய் திருவுளமும் அவராய் வையம் புகழ மனு நிறத்தையும் காட்டிக் கொண்டிருந்தார். உலகில் நாம் தெய்வம் என்று சொல்லக்கூடிய அனைத்தும் அவன்தான். உலகத்தினுடைய கடவுளும் அவன்தான். உயிர்களினுடைய காரண தந்தையும் அவன்தான். அப்படிப்பட்ட இறைவன் வந்து அமர்ந்து இந்த உலகத்திற்கு தன்னை காண்பிப்பதற்காக 6 ஆண்டு தவத்தையும் நிறைவு செய்து இந்த உலகில் நாம் யாரு மூலமாக இம்மண்ணிலே வந்தோம், மனுக்கள் எப்படி பிறந்தார்கள் என்பதற்கு சாட்சியாக 7 அம்மைமார்களையும் சாமிதோப்பிலே வரவழைத்து அங்கு நம் கண்முன்னாலே அம்மைமார்களை திருமணம் செய்து சிறப்பு செய்த மிகப்பெரிய திருத்தலம்தான் சாமிதோப்பு. அது மட்டுமல்ல, அன்னை மகாலட்சுமியை இகனை மணம் புரிந்த இடமும் சாமிதோப்பு தான். மேலும் இந்த உலகை அச்சுறுத்தி கொண்டிருந்த பேய் மற்றும் மந்திரவாதிகளினுடைய சக்திகளை எல்லாம் அழித்து பேய்களையும் எரித்து மனிதனை சுத்தப்படுத்தி பக்குவப்படுத்தி ஏற்றுக்கொள்ளக்கூடிய புனித இடம்தான் சாமிதோப்பு. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த உலகில் உயிர்கள், தாவரங்கள் எல்லாமே மண்ணாலும் தண்ணீராலுமே ஆனது.
அது மீண்டும் அந்த மண்ணிலே மடிந்துவிடும். எனவே அப்படிப்பட்ட நமக்கு தண்ணீரையும் மண்ணையும் மருந்தென தந்து 4448 நோய்களையும் அளித்த அற்புதமான இடம்தான் சாமிதோப்பு. நாம் எவ்வளவோ உலகில் புனித தீர்த்தங்கள் ஆடியிருக்கலாம். நிறைய தீர்த்தங்கள் இம்மண்ணிலே இறைவன் நமக்கு தந்திருக்கிறார். அத்தனை தீர்த்தங்களிலும் நாம் நீராடினால் நமக்கு நாம் செய்த பாவத்தினின்று விடுதலை கிடைக்கும். ஆனால் சாமிதோப்பிலே இருக்கக்கூடிய முத்திரை கிணற்றிலே நாம் பதம் அருந்தினால், பதம் விட்டால் நம் முன் வினை என்று சொல்லக்கூடிய பிறவி என்ற பிணியை மாற்றி பேரானந்தத்தை தரக்கூடிய மிகப்பெரிய பதம்தான் முத்திரி பதம். எனவே அவ்வளவு சிறப்பு மிக்கக்கூடிய இடம் சாமிதோப்பு என்பதை யாரும் மறக்கக்கூடாது. சாமிதோப்பிலிருந்துதான் ஏனைய பதிகளும் அம்பலப்பதி, தாமரை குளம்பதி, முட்டப்பதி, பூப்பதி என்றெல்லாம் தோன்றியது. அது மட்டுமல்ல, மனிதர்களின் உள்ளத்தை துவைத்து அவர்களை பக்குவப்படுத்துவதற்காகத்தான் துவையல் தவசை எம்பெருமான் இந்த உலக மக்களுக்கு அருளினார். அது நடைபெற்ற இடம்தான் வாகைப்பதி. இப்படி 8000 பதிகள், ஏகப்பட்ட தாங்கல்கள் எல்லாமே கோயில்கள் தான். இன்றைக்கு உலகம் முழுவதும் ஐயாவினுடைய அருளால் வந்து கொண்டே இருக்கிறது. இவை எல்லாவற்றிற்கும் மூல காரணம், மூல இடம் சாமிதோப்பு என்பதில் மாற்றமில்லை. எல்லா பதிகளுக்கும் இன்னும் காலப்போக்கிலே சொல்ல போனால் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பதிகள் உருவாகக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்கிறது. ஐயாவை எல்லோருமே அறிந்து கொண்டிருக்கிறார்கள். தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வம், ஆதியிலே தோன்றிய கடவுள், அவன் ஒருவனால் தான் இந்த கலியை அழித்து மக்களை தர்மயுகத்திற்கு கொண்டு செல்ல முடியும். அப்படிப்பட்ட இறைவன் இருந்து விளையாடிய, நம்மளோடு கலந்திருந்த அற்புதமான இடம்தான் சாமிதோப்பு. எவ்வளவோ நோய் நொடிகள் இன்றைக்கு மக்களுக்கு தீர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு பதிவைக்கிறார்களா, சாமிதோப்பில் இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து கொண்டு செல்வார்கள். எங்கிருந்தெல்லாமோ மக்கள் அந்த முத்திரி கிணற்றிலே பதம் விட்டு பதம் அருந்தி நோய் தீர்த்து சென்று கொண்டே இருக்கிறார்கள். அவ்வளவு சிறப்பு மிக்க இடம்தான் நம்முடைய சாமிதோப்பு. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த உலகத்தில் முதலில் அம்மைக்கு சொல்லப்பட்ட அந்த அற்புதமான அகிலத்திரட்டம்மானை என்னும் ஞான கருவூலத்தை இந்த கலியுகத்தில் ஆறறிவு பெற்ற மனிதர்களுக்கு எடுத்துக் கொடுத்த இடமும் இங்குதான். எல்லா பதிகளும் இதை சுற்றிதான் எல்லாமே தட்சணத்தில் இருக்கிறது. எனவே மக்களே, உலகில் ஆன்மீகத்தினுடைய தலைநகரம்தான் சாமிதோப்பு என்பதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. எல்லா கோயில்களினுடைய தலைமையும் அதுதான். இதிலிருந்துதான் எல்லாமே உருவாகியது. எனவேதான் எல்லா கோயில்களும் எல்லா பதிகளும் இதிலிருந்து வெளிப்படுத்தப்பட்ட காரணத்தினால் சாமிதோப்பு எல்லா பதிகளினுடைய எல்லா தாங்கலினுடைய தலைமை பதியாகும் என்பதில் மாற்றமில்லை. நம்முடைய உயிர் நாடியே சாமிதோப்பு தான். அப்பதியின் சிறப்பை சொல்லிக் கொண்டே இருக்கலாம். அவ்வளவு சிறப்பு மிக்கது நம்முடைய சாமிதோப்பு என்பதில் எந்த விதமான மாற்றமில்லை. எனவே புரிந்து எல்லோரும் நம்முடைய சாமிதோப்பில் வந்து பல இடங்களிலே ஐயாவினுடைய பெருமைகளை சொல்லி, முத்திரி கிணற்றினுடைய தன்மைகளை சொல்லி, மண்ணும் தண்ணீரினுடைய சிறப்பை சொல்லி, உச்சிப்படிப்பு, முகப்படிப்பு, அகிலத்திரட்டினுடைய திரியேடு வாசிப்பு, அதன் மூலம் மனிதன் எதையெல்லாம் உணர்ந்து கொள்ள முடியாதோ அத்தனை ஆற்றலையும் அவன் உணர்ந்து மிகப்பெரிய நிலையில் உயர்வான் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அப்படிப்பட்ட நம்முடைய சாமிதோப்பை, நம்முடைய சாமிதோப்பை, எல்லா மக்களுடைய சாமிதோப்பை உலகம் அறிய செய்வதுதான் நம்முடைய கடமை என்பதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். ஐயா உண்டு.